கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தன்னைத்தானே அறியத்துக்கு தடையாக இருக்குது தான் தான், வேற யாரும் கிடையாது. ஒருவன் ஏன் தன்னை உணரல? வாழ்க்கை இன்பமாக இருக்கிறதுக்கு தான் சொல்கிறேன், வேறெல்லாம் இல்லை. அல்டிமேட்டாக நான் நிறைய வாட்டி பேசிக்கிறேன், நீ பிறந்தது கொண்டாடுறதுக்கு. நீ பிறந்தது எதுக்கு? இது புரியுதா? இது இல்லைன்னு சொல்லுவீங்களா? கொஞ்சம் சிரிங்க பாசனுங்க, கொஞ்சம் சிரிங்க. என்ன ஏன் சிரிங்கன்னு கேட்க மாட்டீங்க. யாருன்னா ஒருத்தர் ரோட்டில் வர்றாரு, வாங்க சார் கொஞ்சம் நில்லுங்க, சிரிங்களா என்ன என்ன பண்ணுவான்? என்னென்ன பைத்தியம் நான் நினச்சின்னா என்ன கேட்பான்? என்ன சொன்னோம் நம்ம? எதுக்கு பிறந்தான் அவன்? ஆனால் அவனை போய் சொன்னா என்ன சொல்லுவான்? ஒருத்தர் பெரிய பிரச்சனையாகி வராரு நம்மளாண்ட, ஏதோ ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பொண்டாட்டி விட்டு ஓட்டான்ற பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ரெண்டாவது பொண்டாட்டி வந்து சேர்ந்துக்கினான்னு இருக்கலாம், சைடில் ஏதோ பார்த்துட்டு மாட்டிக்கினான்னு இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை வராரு. பிரச்சனைலாம் அப்படி வச்சுட்டு சிரிங்கன்னா என்ன பண்ணுவார்? முதல்ல சிரிங்க, அப்புறமா பேசலாம். அண்ணா என்ன பண்ணுவார்? உனக்கு என்னான்னு கேட்பார். கேட்க மாட்டார். என்கிட்டயே வந்தப்பா ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு ஒரு பத்து நாளாக அவனை சிரிடா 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 கொண்டாடுறா கொண்டாடுறா கொண்டாடுறான்னா பைத்தியம் முடிச்சுட்டு ஓட்டான்னா என்ன பிரச்சனை? என்ன செய்ய மாட்டேன்றான்? என்ன செய்ய முடியல அவனால்? சிரிக்க முடியல, கொண்டாட முடியல. இப்போ கேள்வி என்னன்னா, தன்னை தானே அறிவதற்கு தடையாக இருப்பது எது? நல்லா இருக்குது, தன்னை தானே தடை. தடைனா மின்தடை ஏற்பட்டு என்ன பண்ணாங்க? அந்த குடோனில் அந்த பெரிய இதில் வந்து ஒரு மூணு நிமிஷம் அந்த ட்ரெயின் இருட்டில் போகுமா? இப்போ தடையாக இது வரமா? எப்படின்னா இந்த கேள்விக்கு முத்தம் குத்துருத்துன்னு நினச்சிருந்துக்கிறான் அந்த மூணு நிமிஷத்தில். அந்த கேள்வி எப்படின்னா பேத்தி கல்யாணம் பண்ணி வச்சோன்னு நினச்சிச்சு. கேள்வி மாற்றி பேத்தி விட்டுச்சு, மேட்ரு முடிஞ்சிச்சு, கட்டி வர வச்சிச்சு. வெளிச்சத்துக்கு வந்தால் ரெண்டு பேரும் கட்டி வச்சுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணியும் வச்சுட்டாங்க. தடையாக என்ன என்ன அப்படிலாம் கிடையாது. வாழ்க்கையில் தடைன்னு ஒன்று இல்லவே இல்லை. என்னை அறிவதற்கு எனக்கு என்ன தடை? நல்ல குருக்கிட்ட போனால் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் என்ன படிச்சீங்க? நான் இதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு. இவர் படிக்கல இல்லை, அதனால் என்ன பண்ணுறாரு எங்களை இதெல்லாம் வேஸ்ட்டுன்றாரு. எதை வேணா சாப்பிட்லாம், ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டி உள்ள ஒரு மனுஷனை நான் என்ன பண்ண முடியும்? ஒரு இண்டிவிஜுவாலிட்டி உள்ள ஒரு மனுஷனை, எனக்கு சாராயம் குடிச்சா ஒன்றுமே ஆகல, வரி குட்டு, ஏன் குடிச்சிங்க? குரு குடிக்கிறார்ல, அதனால கூட குடிச்சோம். அப்போ குரு கறி சாப்பிட்றாரு, நீங்கள் ஏன் சாப்பிடல? அது எனக்கு பிடிக்கலையே. அது இண்டிவிஜுவல் சாய்ஸ் இருக்குது தானே, வானான்னு நான் சொல்லலாம். நான் யார் தடை? யாரியா? நானா? அவரா? கிடையாது, அவரும் கிடையாது தானே. அவரே இல்லையே அங்கே தான். ஆளுமை எங்கே தடை? முதல்ல தன்னறினா அங்கே யார் இருக்கணும்? நான் இருக்கணும். நான் இல்லையே, நீ ஏன் வந்துக்கிறீங்க? இல்லை இல்லை, நீ போயிட்டு நீ வான்றாரு புத்தர். நீ வரல, என்ன இந்த கேள்வி கேது, நீ வந்து கேளு, நான் தான் ஏன் வந்துக்கிறேன்? ஏ நீ இல்லைடா, நீ போ வெளியே போ, நீ இல்லை, நீ பெஜாராயிடலாம். நான் தான்டா. எங்கே நீ? நீ போட்டுங்கிற சொக்கா, நீ பச்சிக்கிற படிப்பு, நீ பேசிக்கிற பேச்சு, நீ பண்ணிக்கிற மதம் தானே நீன்ற. நீ இல்லையே. இது நீ வந்து உங்ககிட்ட ஈஸியாக பேசலாம், உன்னை கூட பேசுகிறேன் நான். நான் எந்த ஒரு இண்டிவிஜுவல்கிட்டுமே பேசுறதில்லை. முதல்ல இண்டிவிஜுவலாக ஆக்கிறதுக்கு பேசுகிறேன் நான். விட முடியலையே. உள்ளுக்கிற ஆணவத்தை போனால் அவனை சேர்ந்து போயிடுறான். டேய், உள்ள ஆணவம் வச்சுக்கிற வெளியே போகணும், உள்ளுக்கிற பேய் ஓட்டுறேன் நான். இப்போது ஷூ மந்திரக்காளி அந்திரக்காளி இது எது நிறைய மந்திரம் இருக்குது என்கிட்ட. ஆனால் மந்திரம்லாம் சொல்லி ஓட்டின உடனே பேய் ஓட்டுதோ இல்லையா கூட சேர்ந்து இவன் ஓடிடுறான். ஏன்டா? இல்லை சார், அதுதான் எனக்கு இந்த பேய் விட்டு என்னால் என்ன பண்ண முடியாது. வெளியே இருந்து ஒரு பிரச்சனை வந்து தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறான் எப்படி வெளியே தானே வந்து. அப்போ இதெல்லாம் யார்? இவங்க வெளியே சுற்றி உட்காந்தவங்களாம் யார்? அவங்ககிட்ட சொல்ல முடியாதான் அந்த ரகசியத்தை. இன்னும் பெருசாக வெளியே வந்து பிரச்சனை வந்துடும். பொண்டாட்டி ஓட்டா, இல்லை கடன்காரன் ஆகிட்ட, இல்லை யாரோ போலீஸ் தேடுறாங்க, என்ன பிரச்சனை வந்துடும்? என்ன பிரச்சனை வந்துடும் வெளியே இருந்து? யாருக்கும் சொல்ல முடியாது. ரகசியமாக ரகசியமான பிரச்சனை என்ன இருக்குது? என்ன கக்கா வரும், உச்சா வரும், அது ரகசியமாக நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம். ரகசியமாக இது எல்லாருக்கிட்டையும் பப்ளிக்காக சொல்லிட்டு போவோம், உனக்கு இருக்க போகிறேன்ட்டு. ரகசியமாக இது, ரகசியமாக இது உனக்கு இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு போறியே, ரகசியமாக இது. என்ன சொல்லிட்டு போகிற? ரகசியமாக இது. என்ன ரகசியம் இதை உன் வாழ்க்கையில்? நம்ம ரகசியம் நினச்சின்னுக்குறோம், அவள் தான். என்ன நினச்சிக்கிறோம் நம்ம? ரகசியம் நினச்சிக்கிறோம். பிரச்சனை ஏதோ ஒன்று என்ன, நான் என்ன பண்ணுறேன்னா பிரச்சனையை நானும் ஒன்றாயிடுறேன், பிரச்சனையாகவே மாறிடுறேன். யாரை மந்துறேன் நான்? டேய் நான் இல்லைடா, அது எனக்கு பிரச்சனைன்னா கூட ஒத்துக்க மாட்டான். உனக்கு இல்லைடா, நீ வேற, உனக்கு தான் பிரச்சனைன்னா அது எப்படி சொல்கிறீங்க? அதுக்கு அதுக்கு எதனா சொல்லுங்க. அங்கங்கே நிற்கிறான், குருவே தூக்கம் வரல குருவே, என்ன சொல்லுங்க. டேய் முதல்ல தூங்குடா, அப்புறமா பேசலாம். வரல குருவே, நீயும் தூங்காதன்றான். ஐயோயோ, நம்ம இவனுக்கு இவனை அறியத்துக்கு நம்ம முயற்சி செஞ்சால் என்ன ஆகிடும்? நம்மள அறிஞ்சு போட்டுருவான் பொழுது.
ஃபோனு பண்ணி லாடு தாசா லாடு லவ்கு தாசான்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? நான் லாடு இல்லை தாசம் இல்லைங்க. ம் தன்னை அறியினா யார் யார் தடையாகுது தன்னை அறியறதுக்கு? என்ன நான் பண்ணி வச்சுக்கிறேன்? எங்கேயோ போய் யோகத்தை கண்டுபிடிச்சிட்டு யோக பயிற்சி செஞ்சால் எனக்கு ஏன் ஒத்து வரலன்றானே அவன். அவனா அவன் அவனா சுயமாக ஒருத்தன் கேள்வி கேட்குறானா? ஒருத்தன் வந்து கேள்வி கேட்குறான் என்ன ஃபஸ்ட்டு கொஸ்டின் இன்னைக்கு என்னான்ட்டு, யோக பயிற்சிகள்லாம் செஞ்சால் சிலருக்கு ஒத்து வருது, சிலருக்கு ஒத்து வரல. எந்த சிலருக்கு ஒத்து வருது, எந்த சிலருக்கு ஒத்து வரல சொன்னானா? இல்லை. எந்த யோக பயிற்சி சொல்லலை, யார்கிட்ட சொல்லலை. இப்போ என்னை கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன். தன்னை எரிஞ்சவனுங்க சொல்லுங்கிறேன். நான் அங்கே ஒரு தந்திரத்தை கையாண்டு சொல்கிறேன். நீ உன்னை அறிவே இல்லை, நீ எங்கே போன? ஏன் உனக்கு யூடியூப் வந்துச்சு, ஊரில் ஊரில் மட்டுங்களா ஆளுக்கிறானுங்க, நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு பயிற்சி தரேன்றான், நெத்தியில் வச்சு அமைக்கி ஊந்துடுறான்றானுங்க. என்ன சொல்கிறது? அந்த ஃபவுண்டேஷன் இந்த ஃபவுண்டேஷன் வந்துச்சு, மையங்க வரம் வந்துச்சு. அப்புறமா நீ என்ன பண்ணுற கண்ட இடத்துல போய் எவன்கிட்ட பேசினேன்னா பேசவே இல்லை குருன்ற வர அவனை ஃபோட்டோ வச்சுக்கிற, யாருன்னா புக்கை ஃபஸ்ட்டு கெட்டு சீரழிஞ்சு போகிற. சிவாகமே இருக்கட்டும், ஆனால் அது உனக்கு புரிஞ்சால் தானே ஆச்சு. புரியலன்னா என்ன பண்ணும்? புரியலன்னு ஒத்துக்கணுமா தானே? ஒத்துக்க மாட்டேன்ற, வெளிப்படையாக இருக்க மாட்டேன்ற, தெரிஞ்சதை பேச மாட்டேன்ற, தெரிலனா தெரிலன்னு சொல்ல மாட்டேன்ற, உனக்கு சாதகமான பதிலை என்கிட்ட எதிர்பார்க்குறேன். நான் என்ன பண்ணோம்? அதுமாதிரி எப்படி நீ உன்னை அறிய முடியும்? நான் சொல்லவும் செய்கிறேன், கொஞ்சம் வாய் திறந்து பேசு. பூங்கதவே தாதீரவா, அதானே எனக்கு பிரச்சனைன்ற, அதானே நானுன்ற வரம். அதுவா நீ ஒரு குழந்தைக்கு இல்லைன்னா என்ன பண்ணுது? அழுது. ஒரு மியூசிக் போட்டால் குழந்தை டான்ஸ் ஆடுது. ஒரு பத்து வயசானா ஆட மாட்டேங்குது, அதே குழந்தை தான், அதே குழந்தை. ஒரு குழந்தையை பற்றி இயேசுநாதரை பற்றிலாம் சொல்லி கொடுத்துட்டு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அது அவ்வளோ இயேசுநாதரை பற்றி வச்சு இருபது வயசில் பார்த்தாக்கா வேற ஒரு பொண்ணாக மாட்டுக்கிறாங்க. மூணு வயசில் இருந்த குழந்தை இருபது வயசில் என்ன ஆயிடுச்சு? ஏன் அப்படி ஆயிட்டாங்க அந்த குழந்தை? நீ என்ன ஆயிட்ட? நல்ல குழந்தைய தான் பொந்த, உன்னை கடவுள் ஒன்றும் புரியாத அழகாக அமுச்சு விட்டாரு. என்ன நான் தெரிஞ்சு பாரு, பூமி சுற்றுதுன்ற, இது கிழக்குன்ற, இது மேற்குன்ற, கிழக்கில் சூரியன் உதிக்குதுன்ற, எவ்வளோ திமிரு. ஆ உதிக்கிற பக்கம் கிழக்குன்னு சொல்லி கொடுத்தா கூட ஆ ஏன் சொல்லி கொடுத்ததுலாம் என்ன ஆயிடுச்சு உனக்கு? சுற்றுதா உருள்தாடான்னு கேட்டால் ஒன்றும் புரியல, கேட்கவே இல்லை. பூமி சுற்றுதா உருள்தான்னு ஒன்றும் தெரிஞ்சிக்கவே இல்லை. எதனா போதும் மண்ணு நமக்கு தேவையில்லை, நம்ம சோறு தூண்டுறோம், சோறு சாப்பிட்றது ஜீரணமாகணும்னா அப்படி இல்லை, அதில் சைவம் அசைவம்னு அவனை சொல்லிட்டுக்கிறான். திசைகள் பார்த்து சாப்பிட்ற இதெல்லாம் நீயா? யாரை தொலைச்சிட்டு தேடுற? இப்போது நீ கற்றுக்கிறதெல்லாம் என்ன ஆயிடுச்சு உனக்கு? மேலே லேயர் லேயராக ஆயிடுச்சு. உள்ள செம்ம குத்து பெரிய ஈட்டியெல்லாம் வச்சு உடச்சா கூட சரி, உடைக்காத சாமி நான் தான். அதெல்லாம் யார்?
ஐயோ அதெல்லாம் நீலடானா சட்டை கைட்டுனா கைட்டா கைட்டுறான். புள்ள ஒன்று நீ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணா? ஜெட்டியை கூட கைட்டி ஆகணும். ம் ஒன்றும் அவனை சிறைச்சாலை போனால் அவனுக்கு முன்னாடி ஜெட்டி கட்டி காட்டணும். அந்த போலீஸ்காரனுக்கும் நம்ம பார்க்கத்தே வேலை. அந்த சிறையை நான் அவங்கள தான் நினச்சிக்கு துக்கப்பட்டேன், ஐயோ வரவங்களதெல்லாம் பார்த்துங்கிறானுங்களேன்ட்டு. ம் அது ஒரு ஸ்கேனரை போட்டு ஒரு மிஷினை போட்டு அது பார்க்கணுன்ற புத்தி அவனுங்களுக்கும் இல்லை, மேலே ஆட்சியாளர்களுக்கும் இல்லை. எங்கன்னா வெளியிட்டு போய் உள்ளே போனான்னா அப்பப்போ கைட்டி முக்கி உட்காந்து உட்காந்து எழுந்துக்கணும். பிரச்சனை எங்கே? அவனை அறிஞ்சினானா இல்லை போனவனை தான் அறிஞ்சினானா? எனக்கு என்ன பிரச்சனை அவுத்து போட்டு காமிச்சிட்டு வர போகிறான், அவன் என்ன பண்ண போகிறான்? பார்த்து பார்த்து ஐயோ நம்ம அவனுக்கு கூட கூட கம்பேர் பண்ணிப்பான்ல, இது நம்மளோட நம்மளோட பெருசு, நம்மளோட சிந்து, நம்மளோட யாரை தொலைச்சிட்டான்? எல்லார் ஜெட்டியும் அவுத்து பார்த்தா என்ன ஆகும்? அவனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டது. போய் எல்லாரும் புக்கும் வச்சு வச்சு பார்க்குறீன்னா அவ குழந்தை அப்போ வந்து வளர்ந்த உடனே என்ன ஆனாங்கன்னு, இப்போ இந்தியாவின் இரும்பு மனிதர் யார்? யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். இரும்புல இருந்தார். எனக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு, இந்தியாவின் இரும்பு மனிதரா? இரும்புலலாம் மனுஷன் இருப்பானா? ஒரு குழந்தை என்ன கேட்கான்? அப்படி தானே கேட்கான். அப்படியா கேட்குற? அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிற இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார். நான் போட்டாக்க இப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் கிண்டல் பண்ணிட்டாருன்னுவான். நான் அந்த பக்கமே போகல, யாராக இருந்தாங்கன்னா எனக்கு தேவையும் இல்லை. அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்டோன்னே என்ன தோணும் எனக்கு? இரும்புல மனுஷன் இருப்பானா? இருப்பானா? அது எப்படி இரும்பு மனிதன் இருப்பார்? இரும்பு மனிதன் நடப்பாரா? போவாரா? பேசுவாரா? அப்போ இந்தியாவில் இரும்பு மனிதனா நம்ம போய் லேப்லலாம் போய் யாரெல்லாம் இரும்பு மனிதர் செஞ்சு வச்சுக்கிறான் பார்த்தோமா? என்ன பதில் அதுக்கு? எனக்கு தெரியாது, அதான் சரியான ஆன்சர். ஒத்துப்பானா? டீச்சர் ஒத்துப்பாங்களா? அதுக்குன்னு ரெண்டு டீச்சர் ஃபஸ்ட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது? நான் உங்களுக்கு வர சொல்லி கொடுத்தேன்னு என்ன சொல்லி கொடுத்தாங்க? நீங்கள் பார்த்தீங்களா சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்புல இருந்தாரா? என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது எப்படி இரும்பு மனிதர் இருப்பார்? நீங்கள் கற்றுக்கினீங்க, நீங்கள் தானே அது. ஒரு சராசரி குழந்தைகிட்ட போய் இப்போ போய் இப்போ பிறகுற குழந்தைகிட்ட ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பேசுகிற குழந்தைகிட்ட, இது தெரியாத குழந்தைகிட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லலாம்? வீட்டில் எங்கள் வீட்டில் இரும்பு மனிதர்லாம் எதுவும் இல்லை அப்படி தானே சொல்லலாம். இந்தியாவில் அப்போ இந்தியாவில் நிறைய இரும்பு மனிதர்கள்லாம் இருப்பாங்க பொழுது. இரும்பு மனிதர் ரோபா இருக்காதுல்ல, அது இண்டோலியத்தில் செய்கிறானுங்க. இரும்பில் செஞ்சால் ஒயிட்டாக இருக்குன்ட்டு மெட்டீரியலே வேறு வச்ச இரும்பு மாதிரி இதயன்றான். எப்படி இருக்கும் இதயம்? அப்போ வா பக்குன்னு நமக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? பயங்கர பில்லியன் யோகம்னு ஒன்று சொல்கிறியே, அது என்னன்னு கேட்டியா நீ? முதல்ல அடிப்படையாக யோக பயிற்சியெல்லாம் சொல்கிற, யோகம் பயிற்சி ரெண்டு வார்த்தையாச்சே. யோகம்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? அப்புறமா யோக பயிற்சின்ற அதுவும் கேட்டேன், பிசிக்கல் எக்ஸசைஸ் அப்பா நான் இல்லை இல்லை யோக பயிற்சி என்ன அது? வாசி யோகம் மாதிரி. அது என்ன? அது என்ன வாசி?
ஏதோ ஒரு பிடில் எடுத்து வாசிக்கிறாங்க, இல்லை ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிறாங்க, ஒரு ஹார்மோனியம் வாசிக்கிறாங்க. இது என்ன வாசி புதுசாகுது, கேட்கணுமா இல்லையா? என்ன கேட்கவே இல்லையே, யாரும் சொன்ன உடனே கம்முனே வந்துட்டேன். நான் என்ன பண்ணவே இல்லை. அடிப்படையாக என்ன சொன்னாக்கா அந்த கேள்வியை மறந்துட்டேன். குழந்தை அழகாக கேட்குது, அதை அடக்கிட்டேன். சு சும்மா பேசாதேன்னு என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று அவங்க சொல்லாங்க, அதை நம்ம எடுத்து என்ன பண்ணினேன் அதே படியே போயினேன். புரியுதா? அப்போ தன்னை அறியத்துக்கு எது தடை? எப்படி? ஏன்னா நான் சொல்லி கொடுத்தானோ அதெல்லாம் சரின்றது. ம் நம்ம தெளிவாக கேட்டோம்னா அது ஒரு பயம், நம்மளும் தப்பாக பேசுறதுன்றது. அசோகர் சாலையை மரம் நட்டார். எந்த ஓரம் நட்டார்? சாலை ஓரம் நட்டார். ரெண்டு ஓரம் நட்டாருனாக்கா ரெண்டு வதி பாதை இருந்தால் ஒரு வதி பாதை இருந்ததா? வண்டி போகிறதுக்கு ஒரு ரோடு, வரதுக்கு ஒரு ரோடு இப்போ இருக்குது. அப்போ எப்படி இருந்தது? போகிறதுலேயே வர்றாருனாக்கா அப்போ நின்றுவாங்களா? இல்லை போகிறதுக்கு வரதுக்குமா அவ்வளோ அகலம் இருந்ததா? அசோகர் போட்ட சாலை அகலம் எவ்வளோ கேட்கணுமா இல்லையா? சொன்னாங்களா யாருன்னா? எந்த வரலாறு டீச்சர்னா தெரியுமா? முதல்ல வரலாறு டீச்சருக்கு பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டு வந்துட்டியே, உன்னை அறிஞ்சிச்சா உனக்கு? எதைனா எந்த தகவல்னா நீ கரெக்டாக வாங்கி வச்சுக்கிறியா? எதனா ஒரு தகவல் சரியாக வாங்கி வச்சேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு, உண்மையா அது? இந்தியான்னு ஒன்று இருந்ததா? கேட்டியா? இந்தியா எங்கே இருந்தது? ஆனால் பயங்கர அறிவாளி ஆகிட்டுக்கிறியே, அஸ்திவாரமே ஸ்ட்ராங் இல்லை. சும்மா நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன்? என்னை மாதிரிங்களாம் ஃபோன் ஊதுனாலும் ஊந்துடுற பொத்துன்னு. அதனால் என்ன பண்ணுறேன்னா எல்லாம் அஸ்திவாரம் இல்லாதவங்களாம் வாங்க, அவன் நம்மளை ஊதுறான், அவனை விட்டுடலாம். விட்டு சூறாவளி புயல் வந்தால் காணாமல் போயிடுவில்லை நீ. பேசிட்டேனே, கேட்டேனே கேள்வியெல்லாம். தன்னை அறித்து எது தடை? திமிரு. என்ன தெரியாமல் நான் ஒன்று நினச்சி வச்சுக்கிறேனே. யாரோ ஒரு மாய பின்பத்தை உருவிச்சு இதான் நான் இதை கூட பேசுன்றேன். டே அது நீ இல்லை, உன்னை கூட பேசணும் நான் என்ன எங்கே உன்னை கூட பேசலாம் உட்கார வச்சு மெதுவாக எழுப்பி ஏற்றுன்னு வரேன். எழுந்துக்கும் போதே பயந்துட்டு ஓடிடுறேன். உள்ளேருந்து ஒருத்தன் ஏந்துக்கிறான் என்ன கூட பேசும்போது அப்படியே நாற்பது நாள் அப்படியே மெதுவாக வருவான். மேலே உள்ள ஒருத்தன் வந்தோடனே அழுவான், சிரிப்பான், எல்லாம் பண்ணுவான். தாங்க முடியல. உன்னை சமாதானம் பத்துறது எனக்கு வேலையானா நானாக பண்ணுறது? யாரை யாரை பார்க்க முடியல உன்னால்? உன்னை உனக்கு காமிச்சா உன்னால் பார்க்க முடியல, உன்னால் உன்னை ஒத்துக்க முடியல. அந்தளவுக்கு எப்படி ஆகிட்டுக்கிற? கீழ்த்தரமாக ஆகிட்டுக்கிற. யாரை மட்டும்தான் உன்னால் ஒத்துக்க முடியல? உன்னை தான் ஒத்துக்க முடியல. உனக்கு பிடிக்கலன்ற வர உனக்கு அது உன் சமூகத்துக்கு தானே இது. முயற்சி கூட பார்க்க பண்ணி பார்க்க மாட்டேன்ற நீ. ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை முயற்சினாச்சும் பண்ணிப்பாங்கன்னு இல்லையா? பண்ண மாட்டேன்றியே, எதுக்கு? நான் கேள்வியெல்லாம் கேட்டு என்னை தெளிவாயிடுன்னு வாய்ப்பு கொடுத்து வச்சுக்கிறேன். கேள்வியை கேட்குற, பதில் தானே கேட்குற நீ என்கிட்ட.
நான் பதில் சொல்லவே முற்படவே இல்லை. நான் உன் கேள்விக்கு ஒரு கேள்வி தான் கேட்க முடியும். ஏன் இங்கேருந்து அங்கே கேள்வி தான் கேட்க முடியும், பதில் சொல்ல முடியாது உன்னால். கேள்விக்கு கேள்வி தான் பதில். ஏன்னா உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு தெரியும், உனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ தான் பிரச்சனை. உன்னை எப்படி உனக்கு தெரியாமல் இருக்க முடியும்? ஒரு மனிதன் தன்னுக்கு தானே தெரியாமல் இருக்க முடியுமா? எது தடையாயிடுச்சுப்பா? ஆ, உன்னையே நீ நாக்கி வச்சுக்கிற. டேக் டைவர்ஷன் பண்ணிட்டு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தூக்கி மேலே ரேப்பர் போட்டு சுற்றிக்கின யார் பிரச்சனை? ஃபுல் ரேப்பர் சுற்றிக்கினுக்கிற, நான் கீச்சு விட்டாக்கா திட்டுற, என்ன கீக்கிறேன்ற. ஒரு ரேப்பர் தான் நான் கிழிக்கிறேன். உன்னையே கீச்ச மாதிரி ஆயிடுது. உன் மதத்தை திட்டினா உனக்கு அவ்வளோ வெறியாயிடுது. உன் மதத்துக்கு இருக்கிற அசிங்கத்தெல்லாம் பேசினா உன்னால் தாங்கவே முடியல. கூட்டம் போட்டு ஒரு தலைவர்கிட்ட போய் சொல்கிறான், அவன் தலைவனாருன்றதுக்காக அவனும் என்ன பண்ணுறான்? எப்படி உனக்கு அசிங்கமாக இல்லையான்னு கேட்குறேன் நான். நான் யாருக்கு உனக்கு தானே பேசினேன் இல்லை, உனக்கு புரிய மாட்டேங்குது என்ன தப்பு. அதனால் உன்னெல்லாம் அறியலைன்னா என்ன பண்ண முடியாது. நீ அதுக்கு தான் போந்துக்கிற, உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு போகிறதில்ல. உன்னை தெரிஞ்சு உன்னை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணுற? நேரில் வா, என்னை கூட முகமுகமாக பேசு. கட்டாயம் பீஸ் கொடுக்கணும், பீஸ் இல்லாமல் வச்சுக்கிறேன். ஐம்பது நாள் வேலை செய்ய, பன்னெண்டு வாரம் வா, பல பல ஆங்கிளில் உனக்கு உதவுறதுக்கு காத்துன்னுக்கிறேன். அதனால் தன்னை அறியத்துக்கு நான் நிறைய தந்திரங்களை வச்சுக்கிறேன். அதர்வைஸ் சும்மா வீடியோ பார்க்குறேன், இவ்வளோ சொல்லிக்கிறேன், நீ எவ்வளோ புரிஞ்சுப்பேன்னு தெரியாது இல்லை. இது சிம்பிளாக ஒரு கேள்வி கமெண்ட் எழுதி போடலாம், பெரிய மயிர் மாதிரி பேசிக்கிறேன்ட்டு சொல்லலாமா? சொல்ல முடியாதா? நன்றி சொல்லுவேன் நான், வெரி குட், thank you. ஏன்? ஏன்னா நீ நீந்த வரல, பிறவி கடல் நீ என்ன பண்ண வரல, நீந்த வரல. நீந்த வந்தால் எப்படி இருப்ப? அப்படிலாம் கிடையாது. ஒரு பழம் குத்தா வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தானே நல்லா இருக்குதா இல்லையானே தெரியும். பழமே தப்பு நீறியே, உனக்கு எவனோ சொன்னதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிறியே. அப்புறமா அல்மா ஞானக்கனி குத்தா மட்டும் புரிஞ்சிருமா என்ன? ஏன் வாங்கிக்கிற தகுதி இல்லாமல் இருக்கிறியா? அது மாதிரி பார்த்து இந்த தெனாலிராமன் போனதான் நீ பூனை எடுத்து போய் வளர்த்துக்கிறான். அவன் சூடாக பாலை ஊற்றிட்டான், நக்குச்சி பாரு நாக்கு வந்துச்சு. ஆல்மா வெள்ளையை பார்க்குற பாலெல்லாம் பார்த்தா சூடாக தான் இருக்குன்னு முடிவு பண்ணிடுச்சு. இப்போ நீ என்ன ஆன, நீ எங்கெங்கேயோ போய் என்ன ஆகிட்டுக்கிற? தெனாலிராமன் பூனை சுற்றிங்கிறீங்க, குத்தா கூட என்ன பண்ண முடியாது, உன்னால் வாங்க முடியாது. உனக்கு உனக்கு வேணான்ற மாதிரி நீயே சொல்லிருவ. பிரச்சனை எங்கே? உன்கிட்ட. நீ வாழ்ந்தே பார்க்க மாட்டையா? நீ அதுதான் உன் ஜென்ம பித்தான் சாவணும்னு இருக்கும். நம்ம என்ன பண்ண முடியாது? புரியுதா? தன்னை அறியறதுக்கு தடை நீ தான். ஒச்சின்னு என்கிட்ட வா. முதல்ல முதல்ல என்கிட்ட வர முடியுமா பாரு. ஏற்கனவே நீ தடையாகிறியா இருந்தால் தான் சிலது இத்தா இம்மாலாம் போட்டு வச்சிருந்தேன். இத்தா இம்மாலாம் இப்போ பேசுறதில்லை. வீடியோ பார்க்கறதுக்கே தடை படுற, நீ கஷ்டப்படுற. நான் அவன்மா எங்கேருந்து நீ என்ன ஒன்றும் அறிய போகிற?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.